என்றே கூவித்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா. உறவை லவ் என்றால் உதவாதுன் வாழ்க்கை, ஒய்ஃப் என்றால் மனைவியை பாருந்தன் போக்கை, இரவை நைட் என்றால் விடியாதுன் வாழ்க்கை, இனிப்பை சுவிட்டென்றால் அறுத்தறி நாக்கை. தமிழா நீ பேசுவது தமிழாம், தமிழா நீ பேசுவது தமிழாம். கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதாம், கோல தமிழ் மொழியை ஆங்கிலம் கொள்வதாம், கண்டவர் எல்லாம் சாரே என்பதாம், கண்முன் என் தாய்மொழி சாவது நல்லதா? தமிழா நீ பேசுவது தமிழாம், தமிழா நீ பேசுவது தமிழாம். வண்டிக்காரர் கேட்டார் லெப்டா ரைட்டாம், வழக்கறிஞர் கேட்டார் என்ன தமிழேட்டாம், துண்டுக்காரர் கேட்டார் கூட்டம் லேட்டாம், இப்படி கேட்டா துளையாத என் தமிழ். தமிழா நீ பேசுவது தமிழா. பாட்டன் கையில வாக்கிங் ஸ்டிக்காம், பாட்டியின் உதட்டில லிப்டிக்காம், வீட்டில பெண்களின் தலையில் ரிப்பனாம், வெள்ளைக்காரன் தான் நமக்கென்ன அப்பனா? தமிழா நீ பேசுவது தமிழா. ஐயா அந்த பாட்டு வந்து ஐயா அன்புராஜ் ஐயா அவர்கள் எழுதி கொடுத்தாரு. இது இசை இல்லாம பாடுறேன், இசையோட நாளைக்கு பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கு, நாளைக்கு பாடுறேன். தலைவர் தலைவர் எவர்தான் தலைவர், நாளும் ஒரு கெத்து காட்டி நடிப்பவர் தலைவரா, ஆளு பேரும் தக்க வைத்து குடிப்பவர் தலைவரா, மண்மானம் காக்கவும் தன்மானம் காக்கவும் முந்தும் தலைவர் எவரே அவரே தலைவர் தலைவர். உயர்ந்த மக்கள் தான் பிடித்து கிடப்பவர் தலைவரா, ஏழை பாலை நாடி சென்று உழைப்பவர் தலைவரா, மனதை கொண்டு பெண்மை வாழ நினைப்பவர் தலைவரா, நீதி வெல்ல நியாயம் வெல்ல துடிப்பவர் தலைவரா, கொடுப்பவர் தலைவரா, கெடுப்பவர் தலைவரா, கொடுப்பவர் எவரடா அவரே தலைவர் தலைவர் தலைவர். வாளை கண்டு கோலை என்று, வாளை கண்டு கோலை என்று கிடப்பவன் தலைவனா, உதிர வேகம் கெட்ட உழைப்பவன் தலைவனா, மோதல் கொள்கை காவி கொள்கை உடைப்பவன் தலைவன், சுப்பனையும் கணக்கலாக்கி மகிழ்பவன் தலைவர், மண்மானம் காக்கவும் தன்மானம் காக்கவும் உழைக்கும் தலைவர் எவர் அவரே தலைவர் தலைவர். நன்றியா.
அறிவாசான் தந்தை.